சங்கராபுரத்தில் உள்ள கருப்பசாமி கோவிலில் நடிகர் தனுஷ் தனது குடும்பத்தினருடன் பொங்கல் வைத்து வழிபாடு செய்து தனது குடும்பத்தினருக்கு 5ஆம் தேதி மதியம் 2 மணி அளவில் கிடா வெட்டி விருந்து வைத்தார். நடிகர் தனுஷ் இயக்கி நடித்த இட்லி கடை திரைப்படம் 1ஆம் தேதி வெளியாகி பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று வருகின்ற நிலையில் தேனி மாவட்டம் போடி அருகே சங்கராபுரம் கிராமத்தில் உள்ள குலதெய்வமான கருப்பசாமி கோவிலில் நடிகர் தனுஷ் தன் குடும்பத்தினருடன் சுவாமி தரிசனம் செய்தார். அவருடன் அவரது சகோதரரும் இயக்குநருமான செல்வராகவன், தந்தை கஸ்தூரி ராஜா, தாய் விஜயலட்சுமி, மகன்கள் லிங்கா மற்றும் யாத்ரா ஆகியோருடன் குலதெய்வ கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக ஆண்டிப்பட்டி அருகே முத்துரங்கபுரத்தில் உள்ள கஸ்தூரி அம்மன் கோவிலில் சுவாமி வழிபாடு செய்த தனுஷ் அங்கு ரசிகர்கள் மற்றும் கிராம மக்களை சந்திக்காமல் சென்றதற்கு கிராம மக்கள் வருத்தம் தெரிவித்த நிலையில் சங்கராபுரத்தில் பொதுமக்களை செல்ஃபி எடுக்க வைத்தும் குழந்தைகளை கொஞ்சி தனுஷ் ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தார். பின் கோவில் அருகே அமைக்கப்பட்டிருந்த பந்தலில் தனது குடும்பத்தினருடன் மற்றும் சங்கராபுரம் கிராம மக்கள் ஆகியோருடன் உணவருந்தினார். தனியார் மண்டபத்தில் கிராம மக்கள் அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்திருந்தனர். தொடர்ந்து கோவில் சன்னதியில் அமைந்துள்ள மூலவர் சிலை முன் அமர்ந்து தன் வேண்டுதல்களை வைத்து சுவாமி தரிசனம் செய்தார்.